பழனியில் தவெக சார்பில் வ உ சி யின் நினைவு தினத்தை முன்னிட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் செக்கு இழுத்த செம்மல் வ உ சிதம்பரனாரின் 89வது நினைவு தினத்தை முன்னிட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. முன்னதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்தில் கட்சியின் பொறுப்பாளர்கள் கார்த்திக் ராஜா, பழனிபாலன், சிவா, நாகராஜன், மிதுன், மகேஷ், கார்த்திக், வலசு, சங்கர் மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், விஜய் ரசிகர்கள், பெண்கள் என பலரும் திரளாக கலந்து கொண்டு வ உ சி யின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அவரின் புகழ்பாடும் விதமாக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் இந்நிகழ்வில் மாற்றுக் கட்சியினர் ஆண்கள், பெண்கள் என சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர்.